ஓ, இதுல ஏதோ ஒரு சிலிண்டரம் இருக்கிறதா? அதை எப்படி செய்யறது எனக்கு தெரியவில்லை. முயற்சி செய். இது உனக்கு பொருந்துமா பாரு. ஓ மில்லா, நீ அவன் துப்பாக்கியை மீண்டும் உடைத்து விட்டாய். இதை பார்த்து அது குழம்பிய மரத்தாலானது போல இருக்கிறது.
அது அப்படித்தான் தோன்றியது.
அது இழுவை மரத்துடன் முடிந்தது. இது அதிசயமாக உள்ளது. உங்கள் சிலிண்டர் எப்படி வேலை செய்கிறது என்பதை நான் கண்டுபிடித்தேன். மேலும் அதை எதை வைத்தால் எனக்கு தெரியும்.
அத்தனைக்குமா?
இனி என்ன செய்யற டுலு?
இது ஒரு அருமையான யோசனை.
என்னுடைய போனஸ் சாக்லேட்டா மாத்திட்டேன்.
ஏதாவது செய்ய.
இதுவெல்லாம் மிகவும் நன்றாக உள்ளது.
நான் ஏதாவது திருப்ப தேவை, ஆனால் என்னிடம் எதுவும் இல்லை.
நீ என்ன செய்கிறாய் மிலா? அவன் விரலை ஏன் உனக்கு தேவை? நின்று விடு, அதை பயன்படுத்தாதே. நீ சரிதான், நான் அதை பற்றி நினைக்கவே இல்லை. ஆலெக்ஸ் திரும்ப வர எப்படி சேர்க்கலாம் என எனக்கு தெரியும். நீ எலும்பு குழாயை வெளியே எடுக்க வேண்டும். சரி.